எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சுரைக்காய் கூட்டு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சுரக்காய் ஒன்று எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி 2, வரமிளகா 2, வெங்காயம் 1, கருவேப்பிலை மல்லித்தழை, பச்சை மிளகாய் 2. அவ்வளோதாங்க. நான் இன்றைக்கி குக்கரில் தாங்க கூட்டு செய்ய போகிறேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. இப்போ கடுகு தாளிப்பு போட்டுக்கலாம். ஜீரகம் கொஞ்சம், நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாவை இதுக்குள்ளே சேர்த்துடலாம். வரமிளகா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை மல்லித்தழையை போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், சின்ன ஸ்பூனாக இருக்கனால ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம உப்பு சேர்த்துருக்கனால சீக்கிரம் வதங்கி வந்துடும். வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளியை இதுக்குள்ளே சேர்த்துடலாம்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சுரக்காயை இதுக்குள்ள சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒரு கிளறி விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போக. பாசிப்பயிறு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி மூழ்கிற வரைச்சும் சேர்த்தா போதும். காய் மூழ்கிற வரைச்சும் சேர்த்தா போதும். இப்போ குக்கர் நான் மூடி வச்சுட்டு 4 விசில் வரட்டும். விசில் போனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கூட்டு நல்லா திக்காக வந்துருச்சு. இதை வந்து நீங்கள் சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.